ராசி மண்டலத்தில் நடுவில் இருக்கக்கூடியது தான் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அடையாளமே இந்த தராசு தான். அதாவது இந்த ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களோட செயல்லையும் சரி எண்ணத்துலேயும் சரி ஒரு நிதானத்தை தராசு போல சம அளவு கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. வாயு ராசியாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு தேவையில்லாத உணர்ச்சிக்குமே அடிமையாகாமல் எதையுமே நின்று நிதானமாக பார்த்து செயல்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன, விளைவுகள் என்ன, விளைவுகள்ல இருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும், எந்த இறைவனை எப்படி முறையாக வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மேன்மையை அடைய முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டது. சுக்கிர பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கணும், எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வந்தால் நன்மைகளை பெற முடியும். ஏன்னா சுக்கிரனின் பரிபூரண ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டால் அது மகாலட்சுமி தாயார் தான். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை தொடர்ந்து வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையினர்களால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஜாதக ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்குது, அதற்கு சரியான இடத்துல தீர்வு பெறணும், நிறைய பேர்த்தோட ஜாதகம் பார்த்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை கணிச்சு இனிமையான வாழ்க்கையில் தொடர முடியும். எந்த செயலையுமே முன் அனுபவத்தின் அடிப்படையில் சீர்தூக்கி பார்த்து சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு ராசி தான் துலாம் ராசி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். சில முக்கிய ராசியை போல இதுலேயுமே ஒரு சில துலாம் ராசிக்காரங்க பாருங்க, கொஞ்சம் அவசர குடுக்கியாக இருப்போம். எல்லாமே சரியாக செய்யணும், எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு போய் பொறுப்பை ஏற்றுப்போம். ஆனால் காலப்போக்கில் நமக்கு கிடைக்கிற அனுபவத்தை பொறுத்து தான் நம்ம செஞ்ச விஷயம் சரியா தப்பா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். ஆனால் கடைசியில் சரியான முடிவுக்கும் வருவோம். இதுதான் துலாம் ராசிக்காரங்களோட செயல்பாடாக இருக்கும். எதையுமே சம நோக்கத்தோடு பார்க்கும் குணம் இயற்கையாகவே இந்த ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். இது ஒரு தனித்தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எங்கேயுமே எதுலேயுமே இந்த ராசிக்காரங்க வந்துட்டு நேசத்தோடு அன்பை எதிர்நோக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களையும் தீர்மானங்களையும் உங்களோட மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை தீர்க்கமாக செய்வீங்க. பாருங்க, நீங்கள் ஒரு வித பரபரப்போடு எப்பயுமே காட்சியளிப்பீங்க.
இந்த ராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதை தொடர்ந்து செய்யுங்க, நல்லது பிறக்கும். இந்த ஆடி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்தின் கிரக நிலைகள், கிரகநிலை மாற்றங்கள், இதன் மூலம் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலை அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானத்தில் சனியும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும், கலஸ்ரஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், லாபஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறி போறாரு. இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறி போறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும், மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும் மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்களால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, துணிச்சலா எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபடக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. அதே நேரத்துல நியாயமாகவும் நேர்மையாகவும் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற குணம் கொண்டவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. உங்களோட வாழ்க்கையில இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகியிருக்கு. நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மனதுல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிறைய சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். உங்களோட தலைமையில நீங்க நிறைய சுப காரியத்தை நடத்தி வைப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், மன தைரியம் அதிகரிக்கும், புத்தி தெளிவு பிறக்கும். தொழில் வியாபாரம் திருப்தி தரும் வகையில் அமையும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமான பயனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கெல்லாம் நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு இந்த மாதம் உண்டாகும். குடும்பத்திலையுமே சந்தோஷமான நிலை வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி நீங்க அவங்க தேவையான விஷயத்தை வாங்கி தர போறீங்க. பிள்ளைகளுமே ரொம்பவுமே சந்தோஷமா இருப்பாங்க. விருப்பங்கள் கை கூடும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட அனுசரிச்சு போனா நல்லது. தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்த்துடுங்க. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். நீங்க நினைச்ச நல்ல விஷயம் ஒண்ணு கூடிய விரைவில் உங்களோட கை வந்து சேரும். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் ஏற்படும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு வரும். இப்படி வரக்கூடிய வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை பெற முடியும். பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு நன்மைகள் நடக்கும் காலமா அமைஞ்சிருக்கு. வேலை விஷயமா நீங்க திடீர் வெளியூர் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டிற்கு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் இப்பொழுது கிடைக்கும்.
பூச்சிக்கொல்லி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். விற்பனை அமோகமாக இருக்கும். விவசாயிகள் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெற போறீங்க. ஆனாலும் அதன் முழு பயனையுமே நீங்கள் அனுபவிக்க முயலா இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். இருந்தாலுமே மனம் தளராமல் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். கடினமான வேலையாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சுடுவீங்க. புதிய பொறுப்புகளையுமே அதன் மூலம் பெறுவீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். கவனமாக எல்லோருக்கிட்டையும் பேசி பழகிறது நல்லது. உங்களின் யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமான பிரச்சனையை உண்டாக்கலாம். அதனால தான் உங்களோட வார்த்தைகளில் கவனமாக இருங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். பண விஷயங்களை கையாளுறதுல நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். கூட இருக்கிறவங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுல கவனமாக இருங்க. என்ன சொல்கிறோம் எது சொல்கிறோம் அப்படிங்கிறதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறோம். விற்பனை காலத்தில் சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் வரும். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். விளையாடும் போது கவனமாக இருங்க. பெற்றவங்களோட சொல்படி கேட்டு நடக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா வளர்ப்பிறையில் திங்களும் வெள்ளியும் தேய்பிறையில் திங்களும் வெள்ளியும் அதிர்ஷ்ட கிழமைகளாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபடும் பொழுது பெருமாள் கோவில் உள்ள தாயாரை வழிபட்டு வந்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை, மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபது இருபத்தி ஒன்று வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். மேலும் இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் சிறப்பாக செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கும். அரசாங்க காரியம் அனுகூலமான பயனை கொடுக்கும். உங்களுடைய தாய் வழி உறவுகளால் நல்லது பிறக்கும். தொலை தூரத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்தி இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகியிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்படலாம். உடனே அது நீங்கிடும். பெரிய பிரச்சனையை கொடுக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சிலருக்கு வீடு மனை வாங்கும் முயற்சி சாதகமான அமைப்பை கொடுக்கும். உங்களோட தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். சிலருக்கு குடும்பத்தோட தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். இந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் சரியாக அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதே போல் சிலருக்கு திடீர் பணம் வரவுமே ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும் வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. தந்தையின் மூலம் பண வரத்து கிடைக்கும். தந்தையின் தேவைகளை நீங்கள் இப்போ முழுமையாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. இந்த பிடிவாதமாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சற்று இது கொடுக்கலாம், கவலையை கொடுக்கலாம். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை உண்டாகும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக செயலாற்றினா எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும், கோரிக்கைகள் நிறைவேறும், சக ஊழியர்கள் உதவியாக இருப்பாங்க. எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற நீங்கள் உங்களோட பணிகளை சிறப்பாக செஞ்சால் நன்மைகளை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினச்சா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னை வழிபட தொடர்ந்து செய்யுங்க. நன்மைகள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.